Welcome to SEBE I A S Academy. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ் இலக்கணத்துல வந்து புறத்திணைகள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த புறத்திணைகளை வந்து நம்ம என்ன சொல்லலாம், புறப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொருள் இலக்கணத்துல வந்து ஒரு வகை, சரியா? இந்த புறத்திணைகள் எதை பத்தி கூறுது அப்படின்னு சொன்னா, ஒரு மன்னனுடைய புறப்பொருள் பற்றிய எனது வீரம், கொடை, புகழ், செல்வம் இதெல்லாம் பத்தி கூறியதானது இந்த புறத்திணை. இது எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெட்சி திணை இருக்கு, அப்புறம் கரந்தை, அப்புறம் வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், அப்புறம் கைக்கிளை, பெருந்திணை. இப்படி வந்து பன்னிரெண்டு திணைகள் வந்து இந்த புறத்திணையில இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெட்சி. வெட்சின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பகைவரது ஆநிரை கவர்தல். ஆநிரைன்னானது ஆடு மாடுகள் இந்த மாதிரி மட்டும்தான் இருந்து ஆநிரை. இப்ப வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இட இன் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு என்னது மன்னன் வந்து போர் புரிய போறாரு. ஆனா அங்க இருக்கிற ஆநிரைகளுக்கு, இந்த ஆடு மாடுகளுக்கு எந்த வித தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீரர்களை அனுப்பி என்னது அங்க இருக்கிற ஆடு மாடுகளை என்ன பண்றாங்க சொல்றாங்க, கவர்ந்துட்டு வர எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுதான் என்னது பகைவரது ஆநிரை கவர்தல், அதான் வெட்சி திணை. செகண்ட் பாத்தீங்கன்னா கரந்தை. கரந்தை வந்து பகைவர் கவர்ந்த ஆநிரையை மீட்டல். இப்போ வெற்றியில் உள்ளவங்க என்ன பண்றாங்க, வெற்றி வீரர்கள் வந்து கவர்ந்து சென்ற அந்த ஆநிரையை இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கரந்தை பூவை சூடிக்கொண்டு அங்க போய் அதை என்ன பண்ணிட்டு வருவாங்க, மீட்டுட்டு வருவாங்க. அதுதான் வந்து கரந்தை திணை. அப்புறம் வந்து வஞ்சி. வஞ்சி திணைன்னு பாத்தீங்கன்னா இந்த மன்னன் வந்து என்னது மண்ணாசை காரணமாக பகை நா பகைவர் நாட்டோடு என்ன பண்றாங்க, போர் தொடுக்கிறாரு. எது இந்த வஞ்சி பூவை சூடிக்கொண்டு என்ன போய் என்ன பண்றாரு, போர் தொடுக்கிறாரு. அதான் வந்து வஞ்சி திணை. அப்புறம் காஞ்சி. காஞ்சி திணை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகைவரை எதிர்த்து என்ன பண்றாங்க, இந்த காஞ்சி பூவை சூடிக்கொண்டு பகைவரை எதிர்த்து போரிடுறாங்க. இது காஞ்சி திணை. அப்புறம் நொச்சி. நொச்சி திணைன்னா பகைவரிடமிருந்து மதிலை காத்தல். இப்போ பகைவரிடமிருந்து மதிலை காத்த இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, போருக்கு போகாம அந்த அரண்மனைக்குள்ளே இருந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த மதிலை காக்க வேண்டி பகைவர்கிட்ட பகைவரு கூட என்ன பண்றாங்க, போர் புரிஞ்சு இந்த மதிலை காக்குறாங்க. அதான் நொச்சி திணை. அப்புறம் உழிஞை. உழிஞைன்னா என்னது, இப்ப வந்து இவங்க மதிலை வந்து காத்தாச்சு. ஆனா இந்த பகைவர்கள் வந்து இந்த மதிலை வந்து என்னது உழிஞை பூவை சூடி கொண்டு வந்து இந்த மதிலை என்ன பண்ணுவாங்க, சுற்றி வளைச்சு எடுப்பாங்க. அதான் என்னது உழிஞை திணை. அப்புறம் வந்து தும்பை திணைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்டு அரசர்களுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா இந்த வெற்றிக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த தும்பை பூவை சூடிக்கொண்டு தனக்கு வீரர்களோட இந்த வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு என்ன பண்ணுவாங்க, போரிடுவாங்க. அதான் என்னது தும்பை திணை. அப்புறம் வாகை. வாகை திணைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் போரிடுவாங்க. அதுல கண்டிப்பா ஒருத்தங்க தான் என்ன பண்ணுவாங்க, வெற்றி பெறுவாங்க. அப்போ அந்த வெற்றி பெற்ற மன்னரை புகழ்ந்து அந்த மன்னனுக்கு என்ன சூடுவாங்க, வாகை பூ வந்து சூடுவாங்க. அதான் வந்து வாகை திணை. அப்புறம் பாடான் திணை. பாடான் திணைன்னா என்னது, பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனின், அதாவது மன்னனின் எனது கல்வி, புகழ், வீரம், செல்வம் முதலியவற்றை எனது போற்றி பாடுவதுதான் எனது பாடான் திணை. ஒருவனுடைய கல்வி, அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒருவனுடைய கல்வி, வீரம், புகழ், செல்வம் முதலியவற்றை எனது புகழ்ந்து பாடுவதுதான் எனது பாடான் திணை. அப்புறம் பொதுவியல். பொதுவியல் நான் எனது பொதுவானது, அதாவது வெட்சி முதல் பாடான் திணை வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறதுல பொதுவானதையும் இதுல சொல்லப்படாததையும் கூறுவதுதான் எனது இந்த பொதுவியல் திணை. வெட்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளுக்கு பொதுவானவற்றையும் அப்புறம் வந்து இதுல என்னெல்லாம் சொல்லலையோ அதையும் சொல்றதுதான் என்னது இந்த பொதுவியல் திணை. அப்புறம் வந்து கைக்கிளை. கைக்கிளைன்னா என்னது, ஒரு தலை காமம். அடுத்து பெருந்திணை. பெருந்திணைன்னா என்னது, பொருந்தா காமம். அப்போ இதுல வந்து புறத்திணைகள்ல வந்து பன்னிரண்டு வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெட்சி, இது வந்து பகைவரது, அதாவது எதிரி நாட்டில் உள்ள ஆணிரைகளை என்ன பண்றது, கவர்ந்துட்டு வர்றது. நெக்ஸ்ட் வந்து கரந்தை. கரந்தை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வெட்சி வீரர்கள் வந்து கவர்ந்துட்டு வந்த ஆணிரைகளை இந்த இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கரந்தை பூவை சூடிக்கொண்டு அந்த ஆணிரைகளை மீட்டுட்டு வருவாங்க. அதான் வந்து கரந்தை திணை. வஞ்சி. வஞ்சி எனது மண்ணாசை காரணமாக பகை நாட்டின் மீது எனது போர், வஞ்சி பூவை சூடிக்கொண்டு எனது போர் தொடுப்பார்கள். அதான் வஞ்சி திணை. அப்புறம் காஞ்சினானது பகைவரை எதிர்த்து மாற்றரசனோடு எனது எதிர்த்து போரிடுதல். நொச்சினானது மதிலை காத்தல், அதாவது பகைஞர் வந்து போருக்கு இங்க வாராங்க அப்படின்னு சொன்னா அங்க உள்ளாடி இருந்துட்டு என்னது இந்த மதிலை வந்து காக்குறது தான் எனது ம நொச்சி திணை. அப்புறம் உழிஞைனானது பகைஞர் மதிலை வந்து சுற்றி வளைக்கிறது. தும்பைன்னானது ரெண்டு பேருமே வந்து என்னது வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தனக்கு வீரர்களோட போர் செய்வாங்க. அதான் என்னது தும்பை. அப்புறம் வாகைன்னா போரில் வெற்றி பெற்ற மன்னன் என்னது வாகை பூவை சூடி மகிழ்வான். பாடான்னா ஒருவனுடைய ஒருவன் அதாவது கல்வி, புகழ், வீரம், அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒருவனுடைய கல்வி, புகழ், வீரம், ஆஹ் செல்வம் இதெல்லாவற்றையும் குறித்து பாடுவதானது பாடான் திணை. பொதுவியல்னா வெட்சி முதல் பாடான் திணை வரை கூறப்பட்டிருக்கிறதுல பொதுவானதும், அப்புறம் வந்து இதுல சொல்லப்படாததையும் சொல்றதுதான் வந்து இந்த பொதுவியல் திணை. கைக்கிளைன்னா வந்து ஒருதலை காமம், பெருந்திணைன்னா பொருந்தா காமம். Okay, thank you.